ஹாய் தம், என்னந்த தடபுடலாம் சமைச்சிட்டு இருக்கீங்க?
ஹாய்.
அடுப்பே நல்லா அடுப்புதே ஃபுல்லாக இருக்கு.
இன்னைக்கு வந்து ஒரு விசேஷமான நாள்.
விசேஷமான நாளுங்களா?
ஆமாம்.
ஓகே இந்த என்ன நாள் இன்னைக்கு?
இன்னைக்கு வந்து எங்கள் மாமாவுக்கு வந்து பர்த்டே.
மாமாவுக்கு பர்த்டே.
ஆமாம்.
ஓகே இந்த பர்த்டே நீங்கள் என்ன ஸ்பெஷல்?
இன்னைக்கு என்ன சாப்பாடு?
ஓகே இந்த
அப்புறம் சின்ன வெங்காயம் மணத்தக்காளி காரக்குழம்பு.
ஓ, ரசம்,
அப்புறமேட்டு ரசம். அப்புறம் நூக்கல் பொரியல்.
நூக்கல் பொரியல். என்ன இந்த பர்த்டே நான்வெஜ் செய்யாம காய்கறியா செய்றீங்க?
அப்புறமேட்டு அவர் புரட்டாசியில் பிறந்துட்டார், அதுக்கு என்ன பண்ணுறது?
ஓ சரி சரி. இந்த
ஆமாம், அதனால வந்து நான்வெஜ் தான், நான்வெஜ் எடுக்கலை.
நான்வெஜ் எடுக்கல, இன்னைக்கு சைவத்திலே எல்லாம் முடிச்சிடலான்னு இருக்கிறீங்க.
ஆமாம், முடிச்சாச்சு. அப்புறம் உளுந்து போண்டா.
உளுந்து போண்டா. ஓகே இந்த
அப்புறமேட்டு இனிப்பு பணியாரம், ரவை பணியாரம்.
இனிப்பு ரவை பணியாரம், அப்பளம், கேரட்.
அப்புறம் அப்பளம், கேரட் பாயாசம்.
பாப்பா லிஸ்ட்டு பெருசாக போயிட்டே இருக்குங்க.
அப்புறமேட்டு இன்னும் கேக்கு மட்டும்தான் பாக்கி.
கேக்கு வரும்போது அவர் வாங்கிட்டு வந்துட்டாரு.
வாங்கிட்டு வந்துடுவாங்க. இப்போ இல்லை, வரும்போது வாங்கிட்டு வந்துடுவாங்க.
ஆமாம், இந்த ஃபுல் வீடியோ கண்டிப்பாக நீங்கள் பார்ப்பீங்க, மிஸ் பண்ணாமல் பாருங்க.
ஆமாம் ஆமாம், அதனால தான் இன்றைக்கி.
ஓகே இந்த
ஏன்னா மதியானமாக இருந்தால் எதுனா நீங்கள் வேறு கூட செய்யலாம்.
ஆ ஓகே ஓகே இந்த ஓகே ஓகே.
ஒரு நைட்டு தானே சாப்பிட்றாங்க, நைட்டு மட்டும்.
ஆ ஆ
அதனால தான் வந்து இதோட முடிச்சாச்சு.
அதுவே நல்லா பலகாரத்தோட முடிச்சிட்டீங்க.
ஆமாம்,
ஓகே இந்த இங்கே வந்து உளுந்து வந்து ஊறிட்டு இருக்கு. எப்போ இந்த ஊற வச்சிங்க?
2:30 மணிக்கு.
2:30 மணிக்கு ஊற வச்சிட்டீங்க.
ம்
இது வந்து அந்த ரவை பணியாரக்கும் கோதுமை பணியாரம் அதுக்கு வந்து எல்லாம் ஊறிட்டு இருக்கு.
ம்
இன்னும் பாயாசம் வைக்கணுமா அந்த?
பாயாசம், கேரட் பாயாசம்.
கேரட் பாயாசம். ஆமாம், புதுசு அத்தை புதுசாக இப்போ கேரட் பாயாசம் செய்கிறாங்க.
ஆமாம் ஆமாம், எத்தனை நாளைக்கு தான் பருப்பு பாயாசம் செய்யிட்டு வித்தியாசம் செய்யலான்ட்டு.
ஓகே ஓகே இந்த ஓகே. இப்போ குழம்பு வச்சுட்டு தான் இப்போ சாப்பாடு அரிசி ஊறி இருக்கும் இந்த.
அரிசி ஊறி இருக்கும். அந்த குழம்பு புளி ஊற்றிட்டு அப்புறமேட்டு ஒன்று ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ஆ ஆமாம். ஓகே. இந்த இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உளுந்து வடைக்கு வந்து வெங்காயம்லாம் வந்து உளிச்சு வச்சு சின்ன வெங்காயம் தான் கட் பண்ணி போடணும். அது கருவேப்பிலை கொத்தமல்லி தழை எடுத்து வச்சுருக்கோம். சாப்பாடு வடிக்கணும். சரி, அப்படியே ஒவ்வொன்றா செய்யும் போது காமிச்சிக்கலாம்.
காமிச்சிக்கலாம்.
காமிச்சிக்கலாம். இப்போதைக்கு இதை மட்டும் பார்த்துக்கோங்க.
ஆமாம்,
டைம் பார்த்தீங்கன்னா 4:45 தான் ஆகுது. ஒரு 6 மணிக்கெல்லாம் முடிச்சுடணும்னு நினைக்கிறேன்.
காலை முடிச்சிக்கலாம். முடிச்சுட்டு எல்லாம் குளியல் போட்டு ரெடியாக இருந்தால் மாமாவுக்கு பர்த்டே கொண்டாடி.
ம் ஆமாம், குளியல் போட்டு. ஆ மாமாவுக்கு பர்த்டே கொண்டு கேக் வெட்டுற வீடியோலாம் போடுறேன், மிஸ் பண்ணாமல் பாருங்க.
ஆ மிஸ் பண்ணுங்க.
எல்லாம் விஷ் பண்ணுங்க, கண்டிப்பாக விஷ் பண்ணுவீங்க. ஹாலில் உட்காந்துருக்க முடிய வாசம் அப்படியே ஆளை தூக்குதுன்ட்ட. எல்லாம் செஞ்சிட்டீங்களா?
அவ்வளோ அவ்வளோ தூரமாக வாசம் வருது.
ஆமான்ட்ட. நல்லா வந்து தம்பியை கேட்குறாங்க, நீ கேசரி தானே செய்கிறீங்க வாசம் வருதுன்னு கேட்குறாங்க.
ஆ வர்றா.
வாப்பா, நல்லா கேரட் பாயாசம் ஏன்ட்ட அப்பா நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குன்ட்ட.
பாயாசம், கேரட் பாயாசம்.
பார்க்கும்போது எப்படா குடிக்கணும் போல இருக்கு.
ஆமாம், பாயாசம் செஞ்சாச்சு.
ஓகே அத்த.
அப்புறமேட்டு வெல்லம் போட்டு வந்து உளுந்து வடை, உளுந்து வடை இல்லை, உளுந்து போண்டா.
வெல்லம் போட்டு செஞ்சீங்களா? உளுந்து போண்டா.
ஆமாம்
இதெல்லாம் அந்த சின்ன வெங்காயம், அந்த கருவேப்பிலை, கொத்தமல்லி, சீரகம், மிளகு, சோடாப்பு, அரிசி மாவு, உப்பு, பச்சை மிளகாய் இந்த எல்லாம் போட்டு பிணைஞ்சி உளுந்து போண்டா வந்து அத்தை செஞ்சிட்டு இருக்காங்க.
ஆமாம், உப்பு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை. போண்டா. ஆமாம்.
நல்லா உருண்டை உருண்டையாக உளுந்து போண்டா ரெடி.
ஆமாம்.
பலகார கடையை டீ வச்சோம்னா பலகார கடையே வச்சுக்கலாம் மாட்டேங்குது.
ஆமாம் ஆமாம். உளுந்து போண்டா.
உளுந்து போண்டா.
சாப்பாடெல்லாம் செஞ்சாச்சா? அதனால் ஆமாம், இது கொஞ்சம் சூடாக இருக்கட்டும் தான்.
சாப்பாடு செஞ்சாச்சு, குழம்பு செஞ்சாச்சு, ரசம் செஞ்சாச்சு, பொரியல். சரிங்க சார்.
அப்புறமேட்டு இனிப்பு ரவை பணியாரம்.
ரவை பணியாரம் ஒன்று சுட்டோம், அது லைட்டாக கொஞ்சம் இதாக இருந்துச்சா எண்ணெய் வடிஞ்ச மாதிரி இருந்துச்சு.
ஆமாம். இது நல்லா தான் இருக்குது, பொசு பொசுன்னு. எண்ணெய் கொஞ்சம் உரிஞ்ச மாதிரி இருக்குது, அதனால் நிறுத்தியாச்சு.
ஆமாம், அதனால கொஞ்சம் மறுபடியும் கோதுமை மாவு போட்டு ஊற வச்சிருக்கிறோம்.
ஆமாம்,
ஓகே இந்த நீ தடபுடலாம் சமையல் வேலை நைட் ரெடி ஆகிட்டு இருக்கு. இந்த இன்னும் கேக் மட்டும் வாங்கிட்டு வந்து கட் பண்ணிட்டோம்னா மாமாவோட பர்த்டே கொண்டாடிடலாம்.
ரெடி ஆகிட்டுருக்குது. ஆமாம், பா கொண்டாடிடலாம். அவர்
பொண்ணா அவரோட பர்த்டே புரட்டாசி மாசமாக வந்துருச்சு. மற்ற மாசமாக வந்து ஒரு நான்வெஜ்ஜாக எடுத்துருக்கலாம்.
ஆமாம், பிரியாணி தான்.
ஆமாங்க. என்ன நம்ம வீட்டு குட்டிஸ் தான் வர முடியல.
ஆமாம், வந்து ஆமாம், அவங்க அப்பா வந்ததுனால வர முடியல.
ஏன்னா வருஷம் வருஷம் அந்த வந்துருவாங்க. இந்த டைம் ஆமாம், இன்னும் அவங்களுக்கு இன்னைக்கு ஆமாம் இன்னைக்கெல்லாம் லீவ் விட்டாங்கல்ல இந்த, அதனால வெள்ளிக்கிழமை வந்திருப்பாங்க.
இல்லைன்னா அவங்க இங்கே தான் இருப்பாங்க இன்றைக்கெல்லாம். ஆமாம் ஆமாம்.
சரி விடுங்க, நெக்ஸ்ட் டைம் வரும்போது ஏங்க அவங்களுக்கு இதெல்லாம் பிடிக்க மாட்டேங்குது இல்லையா, அவங்களுக்கு நான்வெஜ் ஐட்டம் தான் பிடிக்குது.
ஆம், இது என்ன செய்ய போகிறது? இல்லை, 2 நாளைக்கு எடுத்துட்டு இதை கொடுத்து சாப்பிடுவாங்க.
ஆ ஓகே ஓகே.
போர் அடிச்சது இல்லை நான்வெஜ்.
ஆமாம் ஆமாம், அது என்ன இருந்தாலும் நான்வெஜ்னாவே ஒரு மாதிரி தான் இருக்கும்.
ஆ ஆமாம், போண்டா எடுத்தாச்சு.
சரி, இந்த பாயாசம் வந்து தான் குடிக்கணும்.
சுட சுட போண்டா எடுத்தாச்சு.
ஆமாம், சுட சுட போண்டாலாம் மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்குது.
ஆமாம்
ஓகே, இந்த ஃபுல் அண்ட் ஃபுல் அத்தை ரெசிபி, அத்தையோட கைப்பக்குவம் எல்லாமே. நாங்கள் சாப்பாடெல்லாம் செஞ்சு எல்லாம் போட்டுட்டு உங்களுக்கு காமிக்க எத்தனை வெரைட்டி செஞ்சோம்னு. ஆனால் இப்போ வந்து கவுண்ட் பண்ண தெரியல.
ஆமாம்.
கேசரி மட்டும் செய்யலையான்ட்டு.
கேசரில் அது ஒட்டுக்கா அவ்வளோ செய்ய முடியும். இதுவே அதிகம்னு சொல்லுவாங்க.
ம் ம் ஆமாம் ஆமாம், இதுவே தெரியாமல் சஸ்பென்ஸாக செஞ்சிட்டு இருக்கிறோம்.
ஆமாம். இல்லை, இப்போ அதான் இனிப்புலாம் நாளைக்கு சாப்பிட்டுக்கலாம்.
ம் ம் ஆமாம் ஆமாம், போண்டா மட்டும் வேணால் சாப்பிட்டு மீதி வச்சுக்கலாம்.
அதனால தான் செஞ்சது. இல்லைன்னா கூட விட்டுறலாம். ம்.
அது கச்சேரினா 2 நாள் வச்சு கூட வெளில வச்சு கூட சாப்பிட்டுக்கலாம்.
ஆமாம், அதுக்கோசரம் தான் செஞ்சது.
ஆமாம் ஆமாம், ஆளுக்கு ஒரு டம்ளர் தான் வரும்.
பாயாசம் ஆளுக்கு ஒரு டம்ளர் கம்மியாக தான் செஞ்சேன். ஆமாம்.
சாப்பாடு கம்மியாக சாப்பிட்டு இதெல்லாம் சாப்பிட்டுக்கலாம்.
ம், சாப்பிட்டுக்கலாம். அப்புறம் புளிக்குழம்பு, வெங்காய புளிக்குழம்பு தான்.
ஓகே. ஆமாம், அதுவும் கெட்டு போகாது.
ஆமாம், அதனால அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாம் ஏம் பண்ணி தானே செய்யறது.
ஓகே. ஆமாம் ஆமாம், ரசம் வச்சுட்டோம். இதெல்லாம் சாப்பிட்டு ரசம் சாப்பாடு போட்டுக்கிட்டாலும் சரி, இல்லை குழம்பு ஊற்றி சாப்பிட்டாலும் சரி, பிரச்சனை இல்லை.
ரசம் வச்சு போதும். குழம்பு மீதியானாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமாம், வத்த குழம்பு தானே, பழசா இருந்தாலும் டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
ஆமாம், புளி. ஆமாம், டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இதெல்லாம் கடிச்சிக்கிட்டு சாப்பிட்டோம்.
ம் ஆமாங்க, கண்டிப்பாக மாமாவோட பர்த்டே வீடியோ போடுறோம், நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள்.
ஆமாம்,
அவங்க வந்துடுவாங்க, இன்னும் 1 மணி நேரம் வந்துடுவாங்க.
வந்துடுவாங்க.
அதெல்லாம் செஞ்சு எல்லாம் பாக்ஸில் போட்டு மூடி வச்சிடணும்.
மூடி வச்சிடணும்.
டேபிளில் வச்ச உடனே அவங்க பார்த்தோன்னே.
ஆமாம், அவர் ஒன்றுமே வேணாம் தான் சொன்னார்.
ஆமாம் ஆமாங்க, மனசு கேட்கலாம்.
மனசு கேட்கல.
ஆமாம், அட்லீஸ்ட் இந்த மாதிரி செய்யலனாலுமே கறியாவது எடுத்து நாங்கள் எப்பவுமே செஞ்சுடுவோம்.
ஆமாம், அவர் எப்பயுமே புரட்டாசி பிறந்ததுன்னா.
அது செய்ய முடியாதனால இல்லை, மற்ற எல்லா பர்த்டேக்குமே ஸ்வீட்ஸ் வந்து செய்கிற போல கேக் வாங்கி நான்வெஜ் எடுத்துருவோம்.
ம். ஆமாம் ஆமாம். அப்போ புரட்டாசி மாட்டாது.
அது வந்து செய்வோம். ஆமாம், அதனால பொட்டாசினால இன்னைக்கு பலகார பாயசத்தோட இன்னைக்கு அப்பளத்தோட வந்து நைட்டு சாப்பாடு.
அப்பளத்தோட. ஆமாம்
ஓகே, இந்த அப்புறமேல காமிச்சிக்கலாங்களா?
ஆமாம், எல்லாம் சுட்டு முடிச்சுட்டு
ஆ ஓகே இந்த ஆ என்ன கத்தி மெழுகுவத்தி ஏத்துன மாதிரி
அதான்
இரு, தாத்தா விட்டுவாங்க இரு.
கட் பண்ணு சாமி, இந்த சாமி கட் பண்ணு சாமி, கட் பண்ணு, நான் கட் பண்ணுவேன்.
happy birthday
Happy birthday to you, happy birthday to you.
birthday அப்பா, happy birthday to அப்பா.
கடிச்சுக்கோ.
டேய், கம்மியா வாயத்தோடா.
ம், இது விட்டுட்டுங்க.
அன்பை பரிமாறிக்கோ.
அப்படியே எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணுங்க.
கல்லாக்காய் யாருக்குமா திங்கிற? கல்லால் திங்கிறது வேணாம் வேணாம் வேணுமா?
ஏன்? கச்சாயமா போண்டா அப்படியே அப்புறம் என்ன வரும்?
ம்.
முன்னாடி மெயின் டிஷ் வைங்க, ஸ்வீட்டு ஸ்வீட் வைங்க.
ஆ யாருக்கு
இல்லை அதுக்கு முன்னாடி வைங்கன்னே. இல்லை கேரட்டு.
இதா?
ஆ
பாயாசம்.
மாமனுக்கு பிறந்த நாள்.
ஆ,
இது நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்கு.
இல்லை சஸ்பென்ஸ் ஆனாரா?
சஸ்பென்ஸா இருக்கா?
டேய், அந்த பேசே தெரியல.
எதிர்பார்க்கல தானே?
ஏகப்பட்டது செஞ்சிருக்கீங்க.
ஆமா.
அப்பா,
50 55ஆ?
இப்படி சொல்லுங்க, நான் சர்ப்ரைஸ்
55 முடிஞ்சு
55 முடிஞ்சு
ஆயிட்டேன்.
56ஆவது.
56 வயசு.
ஆமா. இது ஸ்வீட்டு, இது ஒரு ஸ்வீட்டு, அப்பளம், வடை பாயாசத்தோட உங்களுக்கு சாப்பாடு இன்னைக்கு.
நான் சர்ப்ரைஸ் ஆயிட்டேன். ஓ
நான்வெஜ் இல்லைல்ல, அதனால.
ஓஹோ.
இது வெங்காய புளி குழம்பு.
என்னது செஞ்சீங்க? அப்படியே காமிச்சிருங்க ஃபர்ஸ்ட்லேருந்து.
ம்.
அப்படியே ஸ்வீட்லேருந்து ஆரம்பிச்சிடலாம்.
இல்லை சாப்பாடு.
சாப்பாடு சாப்பாடு
ஆமாம். வத்த குழம்பு, வெங்காய வத்த குழம்பு, மணத்தக்காளி போட்டு,
வத்தை குழம்பு. ஓகேங்க. ம்.
ரசம்,
ரசம்,
நூக்கல் பொரியல்.
நூக்கல் பொரியல்.
ஆமாம்.
ஓகேங்க.
உளுந்து போண்டா.
உளுந்து போண்டா,
ஆமாம். இது வந்து ரவை கச்சாயம்.
ரவை கச்சாயம்,
இது வந்து கேரட்டு பாயாசம்.
கேரட் பாயசம்ப்பா.
ஆமாம்.
ம்.
இது அப்பளம்.
அப்பளம். ஓகேங்க.
இன்னைக்கு மெனு அவ்வளோதான்.
நீங்கள் வேணா அவ்வளோதான்.
மாமனுடைய பிறந்த நாளைக்கு இன்னைக்கு மெனு அவ்வளோ.
சிப்ஸ் வாங்காம வந்துருக்கலாமே.
இல்லை சார், அப்படியே ஓப்பன் பண்ணுங்க, நான் ஃபோட்டோ மட்டும் எடுத்துக்கிறேன்.
மாமா மாமாவுக்கு சஸ்பென்ஸ்.
ம். இப்போ தட்டில் போட்டு காமிச்சிக்கலாமா அந்த?
ம்.
இப்போ அதெல்லாம் பர்த்டே வந்து சூப்பராக நல்லபடியாக வந்து கேக்கெல்லாம் கட் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ சாப்பாடெல்லாம் போட்டு எல்லோரும் ஒட்டுக்கா உட்காந்துட்டோம். பார்த்தீங்கன்னா சாப்பாடு கொஞ்சமாக தான் போட்டேன். ஏன்னா இத்தனை வெரைட்டி இருக்கா, சாப்பாடு அதிகமாக சாப்பிட்டோமா அதெல்லாம் சாப்பிட முடியாதுன்னு சொல்லிட்டு ஆள் சும்மா ஒரு கையில் மட்டும் சாப்பாடு போட்டு குழம்பு ஊற்றியாச்சு. பார்த்தீங்கன்னா நம்மள அப்பளம் பாருங்க, நல்லா முறுமுறுன்னு சூப்பராக இருக்குது. தம்பி ஒன்று சாப்பிட்ருக்காங்க. அப்பளம் நாவே சின்ன வயசுலேருந்து அந்த முறுமுறுன்னு சாப்பிட்டா ஒரு தனி டேஸ்ட்டுங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கச்சாயம், அப்புறம் பார்த்தீங்கன்னா நூக்கல் வந்து பொரியல் அத்தையே சொல்லியிருப்பாங்க, நான் ஒரு டைம் சொல்லிடுறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா நூக்கல் பொரியல், உளுந்து போண்டா, அப்போ வந்து கேரட்டு பாயாசம். கேரட்டு பாயாசம் வந்து செம்ம தித்திப்பாக சூப்பராக செம்மையாக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக கேரட்டு பாயாசம் ரெசிபி வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் வீடியோ போடுறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, bye.